பதினோராவது ஓவரிலேயே களத்துக்கு வந்த தோனி. ஆனா இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சிஎஸ்கேவில் நடந்த சம்பவம். சுமார் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தோனி மிக விரைவாக பேட்டிங் செய்ய வந்தார். ஆனால் அதை நினைத்து சென்னை சூப்பர் கிங்ஸ் ரசிகர்கள் வேதனைப்படும் வகையில் சம்பவங்கள் அரங்கேறின. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ipl தொடரில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஆடியது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த டெல்லி அணி இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எண்பத்தி மூன்று ரன்கள் எடுத்திருந்தது. அடுத்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பேட்டிங் செய்தது. அப்போது அந்த அணியின் விக்கெட்டுகள் வரிசையாக சரிய ஆரம்பித்தன. பத்து புள்ளி நான்கு ஓவர்களில் எல்லாம் ஐந்து விக்கெட்டுகளை இழந்தது சிஎஸ்கே அணி. அப்போது எழுபத்து நான்கு ரன்கள் மட்டுமே எடுக்கப்பட்டிருந்தது. விஜய் சங்கர் ஆடுகளத்தில் இருந்தார். அப்போது ஏழாம் வரிசையில் தோனி பேட்டிங் செய்ய வந்தார். சுமார் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தோனி விரைவாக பேட்டிங் செய்ய வந்துள்ளார் என்ற புள்ளி விவரம் வெளியானது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ipl தொடரில் ஒரு போட்டியில் தோனி முதல் பத்து ஓவர்களுக்குள் ஆடுகளத்திற்கு வந்தார். அப்போதும் அதிக விக்கெட் வீழ்ந்திருந்தன. அதன் பிறகு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ipl தொடர் முதல் இப்போது வரை தோனி பதிமூன்றாவது ஓவர் அல்லது அதற்கு பிறகுதான் பேட்டிங் இறங்கி வருகிறார். பெரும்பாலும் கடைசி நான்கு ஓவர்களில் தான் அதிக முறை பேட்டிங் செய்திருக்கிறார். ஆனால் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கேவின் பேட்டிங் படுமோசமாக இருந்ததை அடுத்து தோனி முன்பே பேட்டிங் செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. அதனால் அவர் அதிரடியாக ஆடுவார், சிஎஸ்கே அணியை வெற்றிக்கருகே அழைத்துச் செல்வார் என அனைவரும் எதிர்பார்த்தனர். ஆனால் ஆமை வேகத்தில் ஆடிய தோனி சிங்கிள் ரன்களை எடுத்தார். பல டாட் பால்களையும் ஆடினார். அப்போதே சிஎஸ்கே அணியின் தோல்வி உறுதியானது. பத்தொன்பது பந்துகளை சந்தித்த பின் அவர் ஒரு சிக்ஸ் அடித்தார். இடையே போர் எதுவும் அடிக்கவில்லை. விஜய் சங்கரும் பல பந்துகளை வீணடித்தார். இதையடுத்து சிஎஸ்கே அணி கடைசி ஓவரில் நாற்பத்தி ஓரு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற எட்ட முடியாத நிலைக்கு சென்று தோல்வியடைந்தது. இந்த போட்டியில் ரச்சின் ரவீந்திரா மூன்று ரன்களும், டெவோன் கான்வே பதிமூன்று ரன்களும், ருத்துராஜ் கெய்க்வாட் ஐந்து ரன்களும் எடுத்து ஆட்டமிழந்தனர். சிவம் துபே பதினைந்து பந்துகளில் பதினெட்டு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். ரவீந்திர ஜடேஜா இரண்டு ரன்கள் மட்டும் எடுத்து ஏமாற்றம் அளித்தார். விஜய் சங்கர் சற்று நிதானமாக ஆடினாலும் சிஎஸ்கே அணிக்காக அதிக ரன்களை சேர்த்தார். தோனி ஏழாம் வரிசையில் இறங்கி மிகவும் நிதானமாக ஆடினார்.